வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டிற்கான கொடை விழா பத்திரிகை வந்துடுச்சு. பத்திரிகையின் வாயிலாக மூன்று நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஏழு திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று நாட்கள் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. திங்கள் இரவு எட்டு முப்பது மணி அளவில் நாதஸ்வர இசை, அதனைத் தொடர்ந்து வில்லிசை. இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் மாகாப்பு அலங்கார தீபாராதனை நடைபெறும். அதன் பிறகு மீண்டும் வில்லிசை நடைபெறும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி அளவில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள், காலை எட்டு மணி அளவில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள், காலை ஒன்பது மணி அளவில் சிறப்பு மகுடம் சக்தி கண்ணன் குழுவினர்கள், காலை பதினோரு மணி அளவில் வில்லிசை நடைபெறும். காலை பதினொன்று முப்பது மணிக்கு மேலாக மதிய கொடை விழா சிறப்பு பூஜை, அம்பாள் கும்பத்தில் எழுந்தருளி அருளாடுதல், கும்பம் திருவீதி உலா வருதல். மாலை ஐந்து மணி அளவில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள், இரவு ஏழு மணி அளவில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள், இரவு எட்டு மணி அளவில் வில்லிசை நடைபெறும். இரவு ஒன்பது மணிக்கு மேலாக சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெறும். இரவு பதினோரு மணிக்கு மேலாக அம்பாள் கும்பத்தில் எழுந்தருளுதல், அருளாடுதல், கும்பம் திருவீதி உலா வருதல் நடைபெறும். மறுநாள் புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் சிறப்பு மகுடம் சக்தி கண்ணன் குழுவினர்கள், காலை பதினோரு மணிக்கு மேல் அம்பாள் கும்பத்தில் எழுந்தருளுதல், கும்பம் திருவீதி உலா வருதல், மாலை ஐந்து மணி அளவில் அம்பாள் மஞ்சப்பால் நீராடுதல், இரவு எட்டு முப்பது மணி அளவில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெறும். கொடைவிழா நாட்களில் திங்கள் இரவு முதல் செவ்வாய் காலை, மதியம், இரவு, புதன்கிழமை காலை, மதியம் என அன்னதானம் வெகு விமர்சையாக நடைபெறும். சிறப்பு கலை நிகழ்ச்சிகள், சிறப்பு மகுட இசை, ராஜாராணி நிகழ்ச்சி மற்றும் கரகாட்டம், சிறப்பு தாரை தப்பட்டை, சிறப்பு நையாண்டி மேளம்னு கலை நிகழ்ச்சிகளும் வெகு விமர்சையாக நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் வருக, ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை பெறுக. கொடை விழா நாட்களுக்கான நிகழ்ச்சி விவரங்களை பக்தர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.